என்ன சுந்தரி?
என்ன எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க?
நீ பாருமா, இப்ப சந்தோஷமா? என் கழுத்தை பாரு.
ஏது இந்த செயின்?
கவரிங்ல அதே மாடல்ல வாங்கினேன். ஏன்னா எல்லாரும் என் கழுத்தை பார்க்க பார்க்க அசிங்கமா இருக்கு, கஷ்டமா இருக்கு அப்படி இப்படின்னீங்கல்ல. சரி அதான் சரி கவரிங்ல வாங்குவோமே, எல்லாரும் ஃபீல் பண்றீங்களே, சரி வாங்கி போட்டா எல்லாரும் சந்தோஷப்படுவீங்களே, அதனாலதான் அப்படியே வாங்கியாச்சு.
இருந்தாலும் கஷ்டமாக தான் இருக்கு. என் கூட பேசாதீங்க, நான் உங்க கூட கோவமா இருக்கேன். நான் இப்போ பேசுறதாவே கிடையாது உங்க கூட.
அட வீடு நடந்து முடிஞ்சதை திரும்ப திரும்ப யோசிச்சுட்டு இருப்பா சும்மா. பேசாம விடேன், திரும்பி யோசிச்சு என்ன போகுது?
பேசாதீங்கன்னா பேசாதீங்க. திரும்பி யோசிச்சு ஒன்றும் ஆக போகிறதில்ல தான். ஆனால் நான் பேசுறதா இல்லை. இப்போ நான் கோவத்தில் இருக்கேன், அதனால இப்போ நான் பேச மாட்டேன்.
மேடத்துக்கு எப்ப கோவம் குறையும், எப்ப கோவம் குறையும்னு சொல்லு, அப்புறம் பேசுறேன்.
எனக்கு எப்பவும் குறையாது. இனி என் பேச்சு கேட்காத உங்க கூட நான் பேசுறதாவே இல்லை. கோவமாக தான் இருக்கேன் நான் எப்போவுமே. பேச முடியாது. தயவு செஞ்சு இங்கேருந்து போங்க.
ஷோ ஒன்னை வச்சுட்டு என்ன பண்றதுனே தெரியல. நீ பாரு, நான் உன்கிட்ட எத்தனை தடவை சாரி கேட்குறேன், வேணாம் வேணாம் விட்டுரு விட்டுரு, சாரி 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 சாரின்னு. ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? சாரின்னு சொன்னா ஏத்துக்க மாட்டியா? விடு சுந்தரி, நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு, திரும்ப யோசிச்சு என்னாக போகுது? ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீடு. செஞ்சது செஞ்சு முடிச்சாச்சு. பிரியாவுக்கு நமக்கு இனி எந்த சம்மந்தமும் இல்லைன்னு மூஞ்சில் அடிச்சபடி சொல்லிட்டும் வந்தாச்சு. அதை பத்தி யோசிச்சு ஒன்றும் ஆக போறதில்ல. இதோட விட்டுட்டு அவங்க வேலையை பார்க்கலாம். சரியா? வா எழுந்துரு.
எனக்கு அதெல்லாம் கோவம் இல்லை இப்போ.
அப்புறம் என்ன கோவம்? நான் உன் பேச்சை கேட்காம போயிட்டு வந்தது அதுதானே?
இப்போ அதெல்லாம் இல்லை.
அதுவும் இல்லைன்னா திரும்பி எதுக்கு என் மேல கோவப்பட்டுட்டு இருக்க நீ? நான் பெருசா வேற எந்த தப்பும் நான் செய்யவே கிடையாதே, அப்புறம் ஏன் கோவப்படுற? உன்னை கேட்காம ஜாமான் சட்டு வாங்கிட்டு உன்னை கூட்டிட்டு போனதா ஃபங்க்ஷனுக்கு? அதுவா?
அதுவும் இல்லை.
அதுவும் இல்லைன்னா அப்புறம் வேற என்ன? எனக்கு நான் என்ன பண்ணேன் ஏது பண்ணேன்னு எனக்கு புரியல. தயவு செஞ்சு நிஜமா புரியல சுந்தரி, சொல்லு. அப்படி நான் என்ன பண்ணேன்?
உங்களுக்கு வேணா என்ன பண்ணேன்னு தெரியாமல் இருக்கும், ஆனால் எனக்குள்ள தெரியும் அந்த கஷ்டம் என்னன்னு.
நீ பாருமா, தெரியாம பேசியிருப்பேன், மன்னிச்சிரு சரியா?
ஈஸியாக வேணா நீங்கள் மன்னிச்சிருன்னு சொல்லிடலாம், ஆனால் முடியாது அந்த அவ்வளோ சீக்கிரம். ஆனால் நான் நினச்சி அழுறது வேற விஷயம்.
நீ நினைச்சு அழுகிறது வேற விஷயமா? அது என்னன்னு சொன்னா தானே எனக்கு தெரியும்.
ஒன்றும் வேணாம், என் கஷ்டம் என்னோட போகட்டும். உங்ககிட்ட சொல்லி மட்டும் என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆகிறது இல்லைல்ல.
என்கிட்ட சொன்னா தானே எனக்கு தெரியும். நீ பாட்டுக்கு உனக்கு என்னன்னு அழுதுட்டே இருந்தா எனக்கு அது அதை பத்தி என்ன தெரியும்? சொல்லுமா, எதுக்கு நீ அழுகுற?
சொல்றதுக்கு என்ன, amutha தாச்சி சொன்னாங்கல்ல, அதை பற்றி தான்.
amutha சொன்னதா? amutha என்ன சொன்னுச்சு?
ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கீங்க இல்லை?
புரியாம தான் கேட்குறேன். amutha என்ன சொன்னுச்சு? amutha என்ன சொன்னுச்சுன்னு எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. ஞாபகம் இருந்தா உன்கிட்ட நான் எதுக்கு கேட்க போறேன் சொல்லு? ஞாபகம் இல்லாம தானே நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னன்னு தான் சொன்னா என்ன?
அப்போ என்னன்னு உங்களுக்கு தெரியாது அப்படிதானே?
இங்க பாரு, என்னன்னா தெரியாம இல்லை, தயவு செஞ்சு சொல்லு. amutha என்ன சொன்னுச்சுன்னு எனக்கு புரியவே இல்லை.
நம்ம வெளியில நின்று எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது amutha தாச்சி சொன்னாங்களே, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
ஞாபகம் இருந்தா திரும்ப திரும்ப உன்கிட்ட நான் எதுக்கு கேட்க போறேன் சொல்லு?
அது எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம், அது கூட உங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்றீங்கல்ல. அப்போ அப்போ அது ஞாபகம் இல்லைன்னா அப்புறம் என்னதான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்?
ஐய, எனக்கு பெருசா ஞாபகம் இல்லைன்னு சொல்றேன், திரும்ப திரும்ப என்ன ஞாபகம் இருக்கும்னா எனக்கு புரியல சுந்தரி. நீ ஏன் அலறன்னு தெரியல, எதுக்கு அலறன்னு தெரியல, எதை பத்தி யோசிக்கிறேன்னு தெரியல, எதுவுமே புரியல. ப்ளீஸ் எனக்கு என்னன்னு தான் சொல்லேன்.
இங்க பாருங்க, என்னன்னு தெரியாமல் கூட இருக்கீங்கல்ல. எல்லாம் குழந்தை விஷயத்தை பற்றி தான். amutha தச்சிஸ் கூட சொன்னாங்கல்ல, குழந்தை இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, ஹாஸ்பிட்டல் போய் ஃபஸ்ட்டு செக் பண்ணணும், செக்கப் பண்ணிவிட்டு அப்புறம் என்ன வரந்தாலும் யோசிக்கணும்னு சொன்னாங்கல்ல.
ஆ ஆமா, அதை பத்தி சொல்றியா?
அது கூட உங்களுக்கு ஞாபகம் இல்லைல்ல? அப்படியே மறந்துட்டீங்க தானே?
புரியுது புரியுது, அப்படி இல்லை.
எனக்கு தெரியும் உங்களுக்கு ஞாபகம் எப்படி இருக்கும். முக்கியமான விஷயம்லாம் ஞாபகம் இருக்குமா என்ன?
சரி விடு, இதுக்கு போய் அழுதுகிட்டு இருக்க. அழுது மட்டும் என்ன பிரயோஜனம்? என்ன ஆக போகுது சொல்லு? அழுதா மட்டும் எல்லாம் நடந்துருமா உடனே? நாளைக்கே நம்ம ஹாஸ்பிட்டல் போய் செக்கப் போவோம், சரியா?
ஆ போகலாம். அதை பற்றி தான் நான் நினச்சி நினச்சி அழுதேன்.
இதுக்கெல்லாம் அழுது என்னாக போகுது சுந்தரி? ஹாலுக்கே போகலாம், நீ அழாத.
ஆ சரிங்க.
சரி எழுந்திரி வா.
இல்லை பரவாயில்ல, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நான் அப்புறம் வரேன்.
ப்ளீஸ் சுந்தரி, வான்னா வா. அப்புறம் திரும்பி இப்படி அடம் முடிச்சிட்டு இருக்க பத்தியா?
அதுக்கு இல்லைங்க, ஏ நிஜமாவே இது நாள் வரைக்கும் இந்த பேபியை பற்றி நான் யோசிக்கவே இல்லை. amutha தாச்சி சொன்னதுலேருந்து ச்சே நம்ம இதை பற்றி யோசிக்காமவே இருக்கோமே அப்படின்னு தோணுது.
amutha ஒரு லூசு, என்ன மாதிரி எந்த நேரத்துலயாவது சொல்லி விட்டு கிளம்பிடுது. அதை பத்தி இப்ப நினைச்சு நீ கவலைப்பட்டுட்டு இருக்க. அமுதாவை என்ன பண்றதுனே தெரியல. சரி விடு.
அப்படி இல்லை, அவங்க சொன்னது தான் நல்லது. இது நாள் வரைக்கும் நம்ம அதை பற்றி யோசிச்சோமா? இல்லைல்ல. இப்போ அவங்க சொன்னதுனால நான் திடீர்னு செக்கப் போகலாம், டாக்டர் செக்கப் போனால் தான் சரி வரும், போய் பார்க்கலாம் எதுக்கும். அப்போ இப்போ யோசிக்கிறோம்ல, அப்போ அவங்க சொல்லி நமக்கு ஞாபகப்படுத்தினதுனால மட்டும்தானே நம்ம இப்படி அடுத்து யோசிக்க ஆரம்பிக்கிறோம். அப்போ அவங்க நல்லதுக்கு தானேங்க சொல்லியிருக்காங்க.
ஆமா கரெக்டு தான். amutha சொல்லலைன்னா இப்போதைக்கு நம்ம அதை பத்தி யோசிக்கவே மாட்டோம். அதை நம்ம மைண்ட்ல ஏத்திக்கவே கிடையாது. நம்ம பாட்டுக்கு ஃப்ரீ மைண்டா தானே இருந்தோம். இப்போ amutha சொன்னதுனால உனக்கும் இப்போ தோணுதுன்னு சொல்ற. சரி ஓகே விடு.
ஓகே விடுன்னெலாம் சொல்லாதீங்க, நம்ம போயே ஆகணும்.
போகலாம் சுந்தரி, போகலாம். போவேணான்லாம் நான் சொல்லலை. நாளைக்கு போகலாம் தானே நான் சொல்றேன். எழுந்திருச்சு வா.
ஆ சரி, அதுதான் ஓடிட்டே இருந்துச்சு. அதுக்காக தான் எனக்கு என்ன அறியாமலே தன்னால் அழ ஆரம்பிச்சிட்டேன். வேற ஒன்றும் இல்லைங்க.
ஐயோ இதுக்கு போய் அப்படிலாம் அழுதுட்டு இருக்க? வீடு, இது ஒரு சின்ன விஷயம்.
உங்களுக்கு வேணால் அது சின்ன விஷயமா இருக்கலாம், எங்களை பற்றின ஆளுங்களுக்கு தான் தெரியும் அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம்னு. இது வரைக்கும் எல்லாரும் என்கிட்ட கேட்டிருக்காங்க. கேட்டவங்க எல்லாரையும் நான் செம்மையாக திட்டி விட்டு வந்தேன். ஏன் இப்படி கேட்குறீங்க, எதுக்கு இப்படி கேட்குறீங்கன்னே திட்டுவேன். ஆனால் அடுத்த ஒரு நிமிஷம் அதை பற்றி அவங்க இப்படி கேட்குறாங்களே, அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன எடுக்கலாம் அப்படின்னு அது வரைக்கும் யோசிச்சதே கிடையவே கிடையாது. ஏன் ஃப்ரீயாக விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் இப்போ தான் புரியுது ஏன் இப்படி இருந்திருக்கோம், என்ன இப்படி இருந்திருக்கோன்னு. அந்தந்த ஏஜில் அது இருக்கணுங்க கண்டிப்பாக. இல்லைன்னா நமக்கு நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு இதே இல்லை.
உண்மைதான் சுந்தரி, நீ சொல்றதையும் யோசிச்சு பார்த்தா உண்மைதான். நம்ம அப்போ என்னதான் வாழ்ந்திருக்கோம்னு பின்னாடி பார்த்தோன்னா ஒன்றுமே இல்லை. நம்ம நாளைக்கே செக்கப் போகிறோம். எப்படி என்ன நம்ம போயிட்டு டாக்டர் கலந்து பேசுகிறோம், சரியா?
ஆ கண்டிப்பாங்க.
சரி வா.
ஆ அதான் அதை பற்றி தான் நினச்சாலுதேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி வா போகலாம்.
ஆ ஆ நகை இருக்குது, சரி எடுத்துகிட்டு போகலாம். அண்ணி என்ன பண்ணுறீங்க? ஆ பிரியா வந்துட்டியா? சரி ஓகே, கேட்டுட்டு வந்துட்ட கீழே ஹாலுக்கு சொல்லிட்டு போகலான்னு நினச்சேன், நீ ஏன் வந்துட்டம்மா? அது ஒன்றும் இல்லை, நான் போட்டேன்ல உன் பொண்ணுக்கு, அதான் அதை எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன். என்ன அதை ஏன் எடுத்துகிட்டு போகிறீங்க? இதை எடுத்துகிட்டு போக வந்தீங்களா? கிளாஸில் கையில் எடுத்தே வச்சிருக்கீங்க. ஆமாம்மா, ஏன் எடுத்துகிட்டு போகக்கூடாதா? என்ன நீ பொண்ணுக்காக போட்டீங்க, நீ போட்டுக்கலாம் பிரியா, அழகா இருக்கும் அப்படி இப்படின்னு சொன்னீங்க. கடைசியில் நீங்கள் கையில் வச்சுட்டு எடுத்துகிட்டு போறேன்றீங்க. ஆமாம்மா, ஒன்றும் இல்லை, அதான் போட்டது போட்டாச்சு எல்லாரும் முன்னாடியும். சரி எனக்கும் தேவைப்படுதா, சரி எடுத்துகிட்டு போகலாமே, ஒரு ஃபங்க்ஷன் வருதுமா, சரி அதுக்கு இதை போட்டால் நல்லாயிருக்கும் சாரிக்கு மேட்சான்னு நினச்சேன், அதான் எடுத்துகிட்டு போகிறேம்மா. எல்லாரும் முன்னாடி போட்டாச்சு, எடுத்துகிட்டு போகிறேண்ணா. எங்களுக்கு தானே இது போட்டீங்க, இது எங்களுக்கு தானே நீங்கள் கொடுத்தீங்க. இப்போ என்னடானா எல்லாரும் முன்னாடி போட்டுச்சு, நான் எடுத்துகிட்டு போகிறேன் ஃபங்க்ஷனுக்கு போட்டு போகணும் அப்படி இப்படின்னு என்கிட்ட கேட்காம கூட நீங்கள் பாட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு இருக்கீங்க.
பிரியா என்னாச்சு?
பாருங்களே இவங்க பண்ணுற வேலையா.
ஏன்
அண்ணி யாருக்கு போட்டாங்க? பாப்பாவுக்கு போட்டாங்க. பிரியா நீயும் போட்டுக்கலாம் நல்லாயிருக்கும் பிரியா. இவங்க நமக்கு சீர் தானங்க செஞ்சாங்க இதை கொண்டுட்டு வந்து. இப்போ என்னடானா நான் சபைக்கு முன்னாடி எல்லாருக்கும் முன்னாடி போட்டேன், இப்போ நான் எடுத்துகிட்டு போகிறேன் ஃபங்க்ஷன் போட்டு போகணும் அப்படி இப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுவும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கலங்க, அவங்களா வந்து எடுத்துகிட்டு நிற்கிறாங்க. என்னங்க இதெல்லாம்?
அக்கா என்னக்கா?
ஒரு வார்த்தை கூட என்கிட்ட கேட்காம என்னோட ரூமில் வந்து எடுத்துட்டு இருக்கீங்களே நீ. என்ன நீ ஏதோ மேக்கப் ஐட்டம்ஸ் எடுக்கிற மாதிரியும் ஏதோ சாரீ எடுக்கிற மாதிரியும் நகை எடுத்து வச்சுட்டு கையில் நின்றுட்டு இருக்கீங்க. பார்த்தோன்னே எனக்கு பகீர்னு இருக்கு. என்ன பேசுற பிரியா? ஏன் எடுக்கக்கூடாதா? எனக்கு உரிமை இல்லையா? இதனால என்ன, எல்லாரும் முன்னாடி போட்டேன், ஆமாம் சீலாம் செஞ்சேன் அவ்வளோதான். இப்போ நான் இதை எடுத்துகிட்டு போகிறேன், இதில் என்ன இருக்குது? எடுத்துகிட்டு போய் நான் யூஸ் பண்ணிக்குவேன். உனக்கு மாற்றி போட்டுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சொல்லு, உனக்கு யூஸ் பண்ணிக்க தர்றேன், அப்புறம் நீ திருப்பி கொடு, அவ்வளோதான். இதில் என்ன இருக்குது? ஒன்றும் இல்லையே. எல்லாரும் முன்னாடியும் ஏன் பாடுறான் அத்தைக்காரி கூட இவ்வளோ போடுறா வைக்கிறான்னு எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்காக போட்டது தான். ஆனாலும் கோல்டு இல்லாமல் கவரிங்லாம் நான் போடலாமா? இது கோல்டு தான். ஆமாம், அதுக்காக என்கிட்ட கேட்காம இப்படிலாம் எடுக்கக்கூடாதுங்க. ஏங்க சீர் செஞ்சு அப்படி தான் திருப்பி வாங்கிட்டு போவாங்களா? சொல்லுங்கங்க, இப்படி தான் திருப்பி வாங்கிட்டு போவாங்களா? ஒரு வார்த்தை கேட்காம என்னோட ரூமில் வந்து லாக்கரை திறந்து இப்படி எடுத்துகிட்டு இருந்தா என்னங்க அர்த்தம்? என்ன பிரியா, நானும் பார்த்துட்டே இருக்கேன், ரொம்ப நீ பேசிகிட்டு இருக்க. நீ பேசுகிற விதமே சரியில்லை பிரியா. இப்படிதான் பேசுவியா? டேய் தம்பி, என்னடா அந்த பிள்ளை இப்படி பேசுது, ஏ என்னன்னு கேட்க மாட்டியா? ஓவரா பேசிட்டு இருக்கு. இங்க பாரு பிரியா, இது என்னோட வீடு, என்னோட அப்பா அம்மா வீடு, எனக்கும் உரிமை இருக்கு, என் தம்பி வீடு, புரிஞ்சுதா? நான் வந்து எதை வேணாலும் திறப்பேன், லாக்கர் திறப்பேன், என்ன வேணாலும் பண்ணுவேன், நான் எதை வேணாலும் எடுத்துகிட்டு போவேன் பிரியா. கேட்குறதுக்கு நீ யாரு? டேய் என்னடா அமைதியாகவே நிற்கிற, எதுவும் அவள்கிட்ட கேட்க மாட்டியா? சொல்கிறான் அவள்கிட்ட. இங்கே பாரு பிரியா, நான் அப்படி தான் எடுப்பேன். போகிறப்ப எல்லாரும் முன்னாடி போட்டேன், இப்போ நான் திருப்பி எடுத்துகிட்டு போகிறேன், அவ்வளோதான். இதை சும்மா சும்மா நீ எல்லாம் கேட்டுட்டு இருக்காத. என்னடா தம்பி சொல்லி வை அவள்கிட்ட. சும்மா கேட்டுட்டு ஏன் வந்து எடுக்கிற, எதுக்கு வந்து எடுக்கிறேன்னா எனக்கு உரிமை இருக்குது வீட்டில், நான் எடுக்க தான் செய்வேன். சும்மா உனக்கு ஏதாவது யூஸ் பண்ண வேணும்னா சொல்லு, தரேன் நான் நான் சொல்கிறேன், போட்டுட்டு அப்புறம் கொடுத்துரு, அவ்வளோதான். பத்து பவுன் உனக்கு சும்மா போடுவாங்களா என்ன? ரேட் என்ன தெரியுமா இன்னைக்கு ரேட்டு எவ்வளோ ரேட்டுன்னு தெரியுமா உனக்கு?
ஆ சொல்லிட்டேன். இதெல்லாம் என்ன, உனக்கு வேணும்னு யூஸ் பண்ண வாங்கிக்கோ, அவ்வளோதான். ஆ ஒரு பவுன் ரேட்டு எண்பத்தஞ்சாயிரம் விற்கிது. பத்து பவுன் ரேட்டு யோசிச்சு பாரு. சொல்லுமா, யோசிச்சு பாருமா நீ. எட்டு லட்சமா? ஆ அப்போது எட்டு லட்சம் விற்கும் போது எட்டு லட்சம் என்ன சும்மா வருது இல்லை சாதாரணமாவா? ஆ எனக்கு ஒரு பொண்ணு இருக்கால, அவளுக்கு நான் என்ன பண்ண, உன் பொண்ணுக்கு இதை போட்டா? ஆ போடுறதுக்கு போட்டேன், போகிற முறைக்கு அவ்வளோதான். இப்போ திரும்பி வாங்கியாச்சு. ஆ அவ்வளோதாம்மா. தம்பி என்னடா மீத நிற்கிற, அவள்கிட்ட சொல்லு. இனிமே இன்னொரு வாட்டி என்ன வீட்டுக்குள்ளே வரீங்க, அதை எடுக்கிறீங்க, லாக்கரை திறக்கிறீங்க, அதை பண்ணுறீங்க இதை பண்ணுறீங்கன்னு இவன் ஒரு வாட்டி கேட்டா அப்புறம் நான் செம்மையாக கோவமாயிடுவேன் பார்த்துக்க. சொல்லி வைடா அவள்கிட்ட.
அக்கா அக்கா ஏக்கா நீ ஏன் டென்ஷன் ஆகுற? நீ எடுத்துட்டு போ, உனக்கு உரிமை இல்லாததா? நீ எடுத்துட்டு போக்கா. சரி போக்கா, பாத்துக்கிறேன்.
சரிடா, புரியாமல் பேசிகிட்டு இருக்கா. இதுக்கு மேற்கொண்டு ஏதாவது பேசினானா அப்புறம் டென்ஷன் ஆயிரும் பார்த்துக்கோ. ஒரு அளவு தான், நானும் பார்த்துட்டே இருக்கேன், ரொம்ப ஓவராக பேசிட்டு. சரிடா தம்பி, அப்போ நான் வரவா?
அக்கா சாப்பிட்டுட்டு போ.
ஆல்ரெடி நான் சாப்பிட்டேன்டா, சாப்பிட்டு தான் கிளம்பிட்டுச்சு. பாப்பாவுக்கு கூட கொஞ்சம் கறி குழம்பு எடுத்துகிட்டு தான் போகிறேன்.
ஆ சரிக்கா, இன்னும் நிறைய கூட எடுத்துட்டு போ.
ஆ எடுத்துகிட்டு தான் போகிறேன்.
ஆ சரிக்கா, ஆ, கொண்டு வந்து நான் ட்ராப் பண்ணவா?
ஓ ஆமாடா, நான் எப்படி போவேன்? நீயே கொண்டு வந்து என்னை விட்டுறேன். மாமா வர லேட் ஆகும், மாமா அப்போதைக்கு கூட வர மாட்டார். எனக்கு ஈவினிங் ஃபங்க்ஷன் இருக்குது, நான் கிளம்பணும் போயிட்டு வேற. பார்லர் போகணும், எனக்கு நிறைய வேலை இருக்குப்பா. நீயே கொண்டு வந்து ட்ரா பண்ணி விட்றாரியா, மாமா வர லேட் ஆகும்.
ஆ சரிக்கா, நான் ஏன் இருக்கேன், வரேன்.
சரிடா தம்பி. பிரியா பார்த்து பேசுமா, எதுவாக இருந்தாலும். நான் கூட என்னமோ நினச்சேன், நீ ஓவராக பேசுகிற. இப்படிலாம் பேசுகிறதுலாம் நமக்கு பிடிக்காது. சரியா தம்பி, சீக்கிரம் வாடா.
ஆ வரேன்க்கா, போக்கா.
இவள்கிட்டலாம் பேசிகிட்டு இருக்காத, என்ன மாதிரி கத்திட்டு இருப்பா. நீ அதெல்லாம் காதுலேயே வாங்கிக்க கூடாது, அக்கா தான் முக்கியம் என்ன. வா
வரேன்க்கா. சரிக்கா.
பிரியா வரமா.